வணக்கம் நண்பர்களே, வருகின்ற 2025இல் ஆடிப்பெருக்கு நன்னாள் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது அப்படிங்கிற தகவலை தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். ஆடிப்பெருக்கு என்பது இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு அழகான திருவிழாவாகும். இது அடிப்படையில் தமிழ் பண்டிகையாகும். இது பருவமழையின் தொடக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது. ஆடிப்பெருக்கு தமிழ் நாட்காட்டியின்படி ஆடி மாதத்தின் 18ஆம் நாள் கொண்டாடப்படுகின்றது. ஆடிப்பெருக்கின் முக்கிய நோக்கம் உயிர் செழிக்கும் நீர்க்கூறுகளை வழிபடுவது. ஆடிப்பெருக்கு விழாவின் போது விதைகள் வளர்க்கப்பட்டு தாவரங்கள் வளர்க்கப்படுகின்றன. இந்த புகழ்பெற்ற திருவிழாவை கொண்டாட மக்கள் ஆற்றங்கரைகளை நோக்கி படையெடுப்பது வழக்கம். அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாள் வருகின்ற 2025இல் சனிக்கிழமை ஆகஸ்ட் 2, 2025 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த ஆடிப்பெருக்கு நன்னாளில் நீங்கள் விரதமிருந்து காவேரி தாயை வழிபட்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி இப்பொழுது தெளிவாக அறிந்து கொள்ளும் பாருங்கள். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல கணவன் வரன் கிடைக்கும். ஆடிப்பெருக்கு திருவிளையாடலை கடைபிடிப்பதன் மூலம் செல்வ வளம் பெருகும். மேலும் உங்கள் விருப்பங்கள் மற்றும் நீண்ட நாள் ஆசைகள் எதுவாயினும் அவை அனைத்தும் நிறைவேறும். மேலும் திருமணம் ஆன பெண்கள் தங்களது தாலி பலம் அதிகரிக்க இன்றைய நாள் விரதமிருந்து அம்மனை வழிபட்டால் உங்களின் தாலி பலம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆடிப்பெருக்கு திருநாள் நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரும் ஒரு அன்பான வேண்டிக் கொள்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவு எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.